சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் சனிக்கிழமை அன்று பார்த்தது கமல் சார் பாடிய கன்னட பாடல். அந்த பாட்டின் விரிவாக்கம் நான் தருகிறேன் என்று கூறியிருந்தேன். அது இன்று தருகிறேன். நான் எப்பொழுதும் பேசியது போல் திங்கள் அன்று நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்பது போன்றுதான் இதுவும். தாய் தந்தை சொல்வதை நாம் கேட்டு ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் பாடல் தான் அந்த பாடல். என்ன கூறுகிறது அந்த பாடலில்? முன்னே வாங்க, முன்னுக்கு வாங்க. நீங்கள் படிப்பவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போவராக இருந்தாலும் சரி, எங்கும் மீட்டிங் மேடை பேச்சு கேட்பவராக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் முதல் வரிசையில் அமர வேண்டும் என்பதே அர்த்தம். அது முதல் வரிசையில் அமர்ந்தால்தான் சொல்வது புரியும், அது உங்களுக்கு கேட்கும். ஆகவே தான் முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க என்று அது எல்லோரும் அழைப்பது. சிலர் முன்னாடி போய் அமர்ந்தால் நம்ம ஏதும் கேள்வி கேட்பாரோ என்று பயந்து பின்னாடி அமர்வார். அவர் பின்னாடி அமரும் பொழுது அவருக்கு எதுவும் புரியாது, எதுவும் கேட்காது. அதை போய் அவர் பார்த்தது வீண்தான். ஆகவேதான் அதை அப்படி அழைத்திருப்பார்கள். இரண்டாவது, பெற்றோர் பேச்சை கேட்காமல் பைக்கில் போவது, பஸ்ஸில் ஏறி ஃபுட்பால் அடிப்பது, நிற்க வேண்டிய இடத்தில் நிற்கும் முன்பே இறங்குவது, பைக்கில் தாறுமாறாய் ஓட்டி தாம் போக வேண்டிய சாலையிலே அவரே போய் ஆக்சிடென்ட் ஆகுவது, இதெல்லாம் எடுத்துரைக்கும். மூன்றாவது வரி, நமது இந்தியாவில் முதன்மை முதன்மை பசுமை எல்லாம் நிறைந்த மாநிலம் கர்நாடகா. ஆகவே அந்த நாட்டை அப்படி பாடியிருப்பார். இங்கு யாரு வந்தாலும் உங்களை ஏன் நீங்க எதுங்க வந்தீங்க, உங்க ஊர் எதுன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஏன் வந்தீங்க போங்கன்னு தள்ளுறதுக்கு ஆள் இல்லை. ஆகவே உங்க பாஷை எதுவாக இருந்தாலும் உங்க வீட்டில் பேசுங்க, இந்த ஸ்டேட்ல வந்து இந்த நான் மாநிலத்தில் வந்து இந்த தாய்மொழியை பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அது எல்லா இடத்துலையுமே அப்படிதான். நீங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவர் எடுத்துரைத்திருப்பார். அந்த பாட்டில் ஒரு இந்திக்காரர் அந்த ஸ்டேட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு வரி வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் அவங்க நிறைந்திருக்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்கு. அது அன்னைக்கே அவர் அது அன்னைக்கே தெரிவிச்சிருக்கிறாங்க அந்த வரியை, அந்த வார்த்தை. அதுவே இந்த பாடலின் அர்த்தம். ஆகவே நீங்கள் யார் எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்டு அதை கவனித்து அதை புரிந்து அது நடக்க வேண்டும். நடந்தால் உங்களுக்கு நன்மை என்று எடுத்துரைக்கும் வகையில் தான் அந்த பாடல் அமைந்திருக்கும். இன்னொன்று, சில குழந்தைகளை தாய் தந்தை கவனிக்க மாட்டார்கள்.
குப்பைத்தொட்டியில் போட்டு விடுவார்கள், ரோடில் விட்டு விட்டு போயிடுவார்கள், அனாதையாக விட்டு விடுவார்கள், காசுக்கும் விற்று விடுவார்கள். இப்படி பல விஷயங்கள் நடக்கிறது. இந்த கதைக்கேற்ற மாதிரி நாளை வரும் பாடல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் இருந்து ஒரு பாடல் வரும். ஸ்ட்ரெயிட்டாக பாடலே வரும், அதன் முன்னுரை கிடையாது. அதை இப்பவே நான் இங்கே சொல்லிவிடுகிறேன். நீங்கள் பாருங்கள். பாட்டு கம் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போல உங்கள் நண்பர்களும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள். இது என்னோட உரையாகும். நன்றி, வணக்கம். Thank you.